தேய் நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விழாவத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராவத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறாண்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துறாண்டா ஆத்தாடி மையன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில இதுலேயே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுரா ஏறி அடிச்சிருந்தான் எதிராக பெத்தே வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதான்டா சண்டை சாதாரண அரசியலோட நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் வேணாம் அதை எதிர்கொண்டு டன்னாப்புறங்க சும்மா என்னன்னு சொல்லிட்டே இருக்கணும் நீயே பயந்துருவா என்னையா இந்த வருத்தம் வராப்பில் அப்படின்னு கோழா வெறியில் இருக்கேன்னு தமிழ் தேசிய இன மக்கள் எழுச்சியுற்று ஒன்றிணையும் போது உலகெங்கும் நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நாடுகளில் நிறைந்து வாழ்கிறோம் நாங்கள் ஒரே குடையின் கீழ் ஒரு தாயின் பிள்ளைகள் தமிழ் தாயின் பிள்ளைகள் என்று ஒரே கொடியின் கீழ் ஒன்று திரள்கிற காலம் விரைவில் உருவாகும் அது உருவாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் என் கடவுச்சீட்டை முடக்கினாய் ஆனால் எழுதி வைத்துக்கொள் இன்னும் நான்கைந்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்தையும் ஒரே அரசியல் குடையின் கீழ் கட்டி எழுப்பல நீ பார்த்தேரு நீ இன்னைக்கு ஆடலாம் இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குது நீ பாரு இருபத்தி ஆறுக்கு பிறகு என்ன காரணத்திற்காக அந்த இடத்துல என் தலைவன் இருப்பு கூடாது என்று கருதினீர்களோ ஒரு நெருப்பை அணைத்து உலகெங்கும் பல கோடிக்கணக்கான நெருப்பை நீ பற்ற வைத்து விட்டாய் நீ நினைக்கிற நெருப்பை குப்பையை போட்டு மூடிடலாம்னு இங்கே எல்லாம் ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் இந்தியாவை காங்கிரசை விமர்சிப்பார்கள் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார் உங்களுக்கே தெரியும் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன என்னத்துக்கு உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் எதுக்கா உண்ணாவிரதம் எதற்காக யாரிடத்திலே முறையிட்டு போற நிப்பாட்ட உண்ணாவிரதம் இந்தியாவுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லையே உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது யார் சொன்னது பிரணாப் முகர்ஜி அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது அப்ப எப்படி சொன்னீங்க உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் யார் இடத்திலே கோரிக்கை வைத்து கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல அப்ப என்ன பொழுதுபோகலைன்னு உண்ணாவிரதம் இருந்தீங்களா எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க காங்கிரசை வேறோடும் வேரடி மண்ணாடும் ஒழிப்போம் இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார் இப்ப ஒட்டிக்கொண்டு கொண்டு உரசி நிற்பது யார் யார் ஈழத்தை பேசிங்க எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் அப்படின்னா எப்படி மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார் பிரணாம் முகர்ஜி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணாம் சொன்னால் போர் நிற்குது பிரணாம் முகர்ஜிக்கும் போருக்கு என்ன சம்பந்தம் இந்தியாவுக்கும் போருக்குமே சம்பந்தம் இல்லைன்னா பிரணாம் முகர்ஜி ஏன் கேட்கணும் இல்ல என்ன கொண்டு வந்தது பாரு போர் நின்றுச்சுன்னு உண்ணாவிரதம் முடிஞ்சு வந்த பதுங்கு குளிக்கல பங்கர்கள இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டா ஏன் நடந்தது என் தமிழ் மீது என் தாய் மீது என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது போர் நின்றுச்சுங்கிற பங்கர்கள இருந்த பதுங்குழிகள் இருந்து வெளியில வந்துட்டான் இருநூறு பேர் முந்நூறு பேர் மூலியம் மொத்தமா குண்டை போட்டு கொண்டு விட்டான் இதான் நடந்துச்சு பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள் இதை விட கொடுமை ஈழத்தை பேசிங்க என்ன அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள் அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது ஏன் பேசினீங்க ஏன் அங்க என் தலைவன் இருந்தான் அந்த விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது அப்போது அதை பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டா இருக்குது எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல அவனுக்கு ஓட்டில் அது எங்கள் உரிமை அந்த தாயக விடுதலை என்பது ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசியன மக்களின் தேச விடுதலை அது தெரியாதா உங்களுக்கு ஈழம் எங்களுக்கு வாக்கா ஈழம் எங்களுக்கு ஓட்டா எங்கள் உரிமை என்பது எம் எம் உயிர் மூச்சு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய பேரினத்தின் விடுதலை என்கிற பெரும் கனவு பேசி என்ன வேணாம் ஈழத்தை பேசுவான் பிறவனை பேசுவான் தமிழ் தமிழர் என்று பேசுவான் அதனால சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றால் அந்த நிலையை பெருமையோடு இந்த மகன் இந்த நிலத்தில் எதிர்கொள்வேன் எதுக்குத்தானே அரசியலுக்கு வந்து வெற்றி அடைய போகிறேன் இப்போ வெற்றி அடைஞ்சு என்ன செய்ய போறேன் அதிகாரத்துல உட்காந்தவொன்னே அடுத்த அடி அங்கேதான்டா பாயுவேன் அங்கே தான் போவேன் நான் ஒரு சின்ன விளையாட்டு இப்போ என்ன ஏதோ போயிட்டு பா ஏதோ போயிட்டு பா விளையாட்டுக்கு போய்ட்டு பாப்பேன் டேய் இன்றைக்குன்னு சொல்லடா நான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்தவுன்னே என் மீனவனை தொற்றா சொல்றா பார்க்கிறேன் கைவினை சொல்றா பாக்கிறவனே பார்க்க சொல்லு எப்படிங்க வெள்ளுவரு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டை வச்சு எப்படி வருவாருன்னு மூணு விழுக்காடு வச்ச அனுரா அனுரா திசா இருக்கான்ல அவரு மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்த ஒரு அதிபர் ஆகும் போது எட்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு வச்சிருக்க நானு முதலமைச்சர் ஆக முடியாதா இந்தியாவை யாரு ஆள்றதுலயே முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தேடி இந்தியாவுக்கு நானா பிரதமர் அது மோடி ராகுலுக்கும் ஜண்டா எட்டாவது பெட்டியில வச்ச என் சின்னத்தை தேடி இருக்கான் இப்ப நீ எப்படி குட்டி கருண் அடிச்சாலும் முதல் பெட்டியில தான் நீ வைக்கணும் சீமான்னா விவசாயி அதுல உனக்கு குழப்ப வரும்னு மூஞ்சிய மூஞ்சிதான் அது சீமான ஒண்ணும் பண்ண முடியாது என்னைய வேண்டுட்ட உங்களை கொண்டுட்ட கதை முடிஞ்சிடும் இந்த கிளஞ்சம் வாங்குறது ஊழல் செய்கிறது மலையை குடையிறது மண்ணல்றது இன்னது செய்வேன் தெரியாது பார்த்துக்க இதே வாரி என் பிள்ளைகளை எப்படி மூடி போச்சுருக்கேன் பாரு இதே மாதிரி நீ தோன்றுன குழியில் போட்டு மூடிடுவேன் அதே பொக்குழி நான் அதே குழி அவ்வளோதான் நீ அதுக்கு பின்னாடி பாருங்க இந்த அக்கிரமும் சொல்லிட்டு தானே செய்கிறேன் இந்த சாட்டை உனக்கு உனக்கு குவாரி ஒரு குவாரி ஓனர் ஆஃபிஸ் ரூமுக்கில் வாங்க இருங்க உங்களுக்கு இருக்கு ஏன்னா எல்லாம் என்ன பார்த்தா தெரியுது இப்படி ஒன்னைய தம்பி தம்பிதங்களை அறிஞ்சுக்கணும் நீ அடிமை நான் அடிமை நாம் அடிமைகள் நமக்கென்று ஒண்ணு இல்லை நீ எல்லாவற்றை இழந்து நிற்கிறாய் ஆனால் இழந்ததை கேட்டு போராடி பெறுவதற்கு ஒரு நின்று போராட உனக்கு நிலமில்லை இல்லை ஆசிரியர் பெருமக்களா அறிவார்ந்தவன் வீதியில நிக்கிறான் ஒண்ணு மனம் இல்ல ஜாக்டோஜியோ போராடுறான் வீதியில நிக்கிறான் போக்குவரத்து தொழிலாளன் வீதியில நிக்கிறான் வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் போராடுறதுக்கு பதிமூணு லட்சம் பேர் தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் தேர்வு எழுதுறான் ஒருத்தனுக்கும் வேலை இல்ல நீ என்ன பண்ணுவா சீமான் பதிமூணு லட்சம் பேர் இல்லடா எல்லா பேருக்கும் அரசு வேலை கொடுப்பான்டா எல்லா பேருக்கும் அரசு நோ ஊபர் வாலா நோ சுகி சுமோட்டா ஸ்டாப் இட் எடுத்து போடாரு எட்டி பழ எடுத்து போடா யார் அந்த முதலாளி யாரா சொல்றாரு சுகி சுமோட்டா ஓனர் யார் முதலாளி யாரா தெரியும் ஊபர் ஓலா தெரியாது என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாருங்க ஒரு ஆறு மாதம் கழிச்சு இந்த இந்த பாரு நானும் தூங்குறதெல்லாம் அந்த எவனையும் தூங்க விடுறதில்ல கல் பார்த்துட்டே இருக்கு எவனையும் தூங்க மாட்டேன் இன்னைக்கு இதை முடிச்சேன்னு நினைக்கிறியா அப்புறம் பனையற போவேன் அங்கே போவேன் அப்புறம் தேவேந்திரகுல வேளாளர் எங்களை இருந்து வெளியேற்றான்னு போடுவேன் அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேலே போவேன் பாறானே பாடுறேன் என்னென்ன சேட்டன் வரேன் பாடுறேன் அப்போ திருப்பி டிஎன்பிசி தமிழ்நாடு தேர்வையானது எழுதலாமல் இருக்கானல அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன் அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன் எனக்கு தூக்கம் வரலை உங்களையும் தூங்க விடுறதா இல்லை விடுறதா இல்லைன்னா கண்ண முன்னா வரும் இந்த படம் கண்ண முன்னா கதறல் வரும் கண்ண மூடி தனியாக இருந்தால் ராணுவ முகாமுக்குள்ளே என் தம்பி பாலச்சந்திரன் எங்கள் அன்பு மகன் வறுமையோடு அப்படி போறபடி ஏக்கமா எங்களை பார்த்தது ஞாபகம் வரும் நீ இப்படித்தான் கற்பனை செய்யணும் நீ நல்ல தன்மானம் மிக்க தமிழ் மகன் தமிழச்சி பிள்ளை மாறில பால் குடிச்ச பிள்ளைகள் தான் யோசிக்கணும் நம்ம தங்கையை வன்புணர்வு செய்தார்கள் அது செய்தி அல்ல பதினோரு பேர் மாறி மாறி வன்புணர்வு செய்யும் போது நம் இப்படி எப்படி யோசிப்பால் இத்தனை ஓடிமான தமிழ் மக்கள் என் உடன் பிறந்தார்கள் என் அண்ணன் தம்பிகள் என் சித்தப்பன் பெரியப்பன்மார்கள் என் தாத்தா பாட்டிமார்கள் மானத்திற்காக விட்ட இனக்கூட்டமே இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணிருப்பாளா இல்லையா அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம் அவள் மன ஓட்டம் அவள் சில்லனை எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ தூங்கிட்டினா அதுக்கப்புறம் பேசுற சாதாரண அரசியலடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் இவனாவது எதிர்கொண்ட அண்ணா பரங்களா சும்மா என்னைன்னு சொல்லிட்டே இருக்கன்னு நீயே பயந்துருவா என்னயா இந்த வர்த்தும் வராப்புல அப்படின்னு ம் குளவெறியில் இருக்கணும் தம்பி எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை தான் இதைத்தான் ஹரிவாச அண்ணன் லம்பேத்கர் எல்லா துன்பப்பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்ட ஆட்சி அதிகாரம் தமிழ் அதிகாரத்தை பிடி பிறகு அடி இதை கொண்டு களத்தில் நிக்கணும் நம்ம நிலங்கெங்கும் புதகுழிதான் நிலமங்கும் புதகொழிதான் நிலமங்கும் எலும்பு கூடுகள் தான் ஆனால் இவர்களை போல நாம் விட்டு விட்டு போக முடியாது இல்லையா இவர்களை போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா முடியாது இல்லையா இறைமகன் ஏசு சொல்றார் ஏன் ஸ்டாலினை போய் ஏன் பார்த்த நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரையும் எனக்கு எழுதி விடுறேன் ஆஹா பல்லு எட்டு மணிக்கு வளர்க்கணும் கூட ஆஹா அந்த சட்டை போடாத இந்த சட்டை போடும் ஆ ஏன் நீ வெள்ளை சட்டையை போடுற இது எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கே இவன் கடன் வாங்கி வேலை செய்கிறவனுக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்கிற ஆள்டா நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை இல்லை அவரை ஏன் பார்த்தானு தேவ வாசகம் இறை செய்திருக்குது விருந்தில் நல்விருந்தில் நீ பங்கேற்கலைனாலும் துயரத்தில் பங்கேறுங்குது ஒருத்தர் துன்பத்தில் போய் பங்கேற்றுங்குது இது ஏன் துயரத்தில் பங்கேற்கும் போது இதேபோல் துயரம் இதேபோல் துயரத்தை இதேபோல் துயரம் நமக்கும் நடக்கும் இதேபோல் துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிக்குங்கிறார் இறைமகன் இயேசு உனக்கு புரித நினைக்கிறேன் அதனால அரசியல் நிலைப்பாடு அரசியல் கோட்பாடு வேறு கருத்து முரண் வேறு மானோட வெறுப்பு வேறு மானோட பற்று வேறு ரெண்டையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது எல்லா கட்சியிலேயும் நமக்கு சொந்தக்காரர் இருக்கான் எல்லா கட்சியிலையும் நமக்கு இருக்கான் முப்பத்தாறு லட்சம் பேரில் திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களின் பேரணும் பேத்தியிலும் போட்டது இருக்குது அதிமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர் பேரணி பேத்தியிலும் போட்டது இருக்குது பிஜேபியில் இருக்கிறவன் போட்டது இருக்குது காங்கிரஸ் கட்சிக்காரங்க வீட்டில் இருக்கிற பேரணும் பேத்தியும் போட்டதும் இருக்குது முப்பத்தாறு லட்சம் இருபத்தி ஆறில் ஒரு கோடியே இருபது லட்சம் இருபத்தாறு லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப ஆகாது அதனால் இதெல்லாம் எதுக்கு இந்த போராட்டம்லாம் வெறி வன்மம் அதை ஏத்திக்கிறணும் சோறு வருதா படக்கணும் இந்த படத்தை ஒரு தடவை பாரு எலும்பு கூடையும் என் பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாறா தாயை பற்றி தாய் மொழி தமிழை பற்றி தாயின் மாறோட அன்னஞ்சு கிடக்கிறான்டா ஒரு பச்சை பிள்ளை அப்படி தாய் மண்ணையும் தாய் மொழியும் தமிழ் பேரினத்தையும் பற்றி நில்லுங்கள் ஒவ்வொருவரும் நாம் பற்றி நிற்க வழியே கிடையாது நீ ஒன்னு கவனிச்சிக்க எல்லா சாதிக்கும் தலைவர்கள் எல்லா மதத்துக்கும் தலைவர்கள் ஆனால் அவன் சாதிச்சது என்னன்னு மட்டும் சொல் ஆனால் நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கும் உன் மொழிக்கும் தலைவன் இல்லை இருக்கா நம்மை விட்டால் யாருக்கும் நாதி கிடையாது கோணாருக்கு தலைவர் தேவருக்கு தலைவர் நாடாருக்கு தலைவர் நாடாரை அடித்தால் கோணாருக்கு கண்ணீர் வராது கோணாரை அடித்தால் தேவருக்கு வராது தேவரை அடித்தால் தேவேந்திரர் அழமாட்டார் ஆனால் அதில் யாரை அடித்தாலும் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அலுவல் இந்துவை அடித்தால் இஸ்லாமியர் கண்கலங்க மாட்டார் இஸ்லாமியர் அடித்தால் இந்து வருத்தப்பட மாட்டார் ஏன்னால் அடிப்பவரே அவராதான்னு இருப்பார் இதில் யார் முதுகில் அடிபட்டாலும் முதலில் வெடித்து துடித்து தடுக்க போராடி கலங்கி நிற்பவர்கள் பிரவரனின் பிள்ளைகள்தான் என்பதை தமிழ் சமூக தம்பிதங்கையில் புரிந்து